காலையில வந்து சிவ தரிசனம் பண்ணி வர்றவங்களுக்கு வந்து மோட்சகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மகா சிவராத்திரிக்கு ரொம்ப முக்கியத்துவமான சிவராத்திரி அப்படிங்கிறத நாம அது உள்ள உள்ள சூட்சமத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கடைசி வரைக்கும் இரண்டு பேருமே வந்து அவருடைய சிரசை பார்க்கவே முடியல. இந்த சிவராத்திரி எங்க துவங்குச்சு அப்படின்னு சொன்னா சுருட்டப்பள்ளியில தான் முதன் முதலாக இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது துவங்கப்பட்டது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒவ்வொரு மாசி மாசமும் மறக்க முடியாத நாள் அப்படின்னா அது சிவராத்திரி. எல்லாரும் குலதெய்வத்தை அதிகபட்சமாக வழிபடக்கூடிய நாள். இந்த சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க முழிச்சிருந்து காலையில வந்து சிவ தரிசனம் பண்ணி வர்றவங்களுக்கு வந்து மோட்சகதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிற அடுத்த பிறவி இல்லாத முக்தி நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த சிவராத்திரியை அவ்வளோ முக்கியத்துவம் ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது புராணத்துல ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்க விஷயம். அதாவது இந்த யுக யுகங்கள்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்துல ஒவ்வொரு பொருளையும் உற்பத்தி பண்றதுக்காக ஆஹ் வாசுகிங்கிற பாம்பை வந்து மகாமேருங்கிற அந்த மலையை வந்து பாம்பை வந்து இது கயிறாவும் இந்த மகா மத்தை வந்து நம்ம மத்தாவும் அந்த கடலை கடைஞ்சி பாற்கடலை கடைஞ்சி எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது அந்த தலைப்பாகத்துல அசுரர்களும் வால்பாகத்துல வந்து தேவர்களும் இருந்து அந்த கயிறு மாதிரி இருந்த அந்த பாம்பை வந்து இழுக்கும்போது வலி தாங்க முடியாமல் வாசுகி பாம்பு வந்து தன் வாயில் இருக்கக்கூடிய விஷத்தை கக்கும் பொழுது அந்த விஷத்தை வந்து அந்த ஆழகால விஷத்தை வந்து சிவன் எடுத்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக தேவர்களையும் அசுரர்களையும் பாதுகாக்கணும், அந்த விஷம் வந்து கலந்துட்டா எல்லாருக்கும் ஆபத்தாயிரும்னு தன் கையாலேயே அதை எடுத்து குடிக்கிறாரு. அப்ப கண்டத்துல வந்து அம்மா வந்து சக்தி பராசக்தி வந்து கண்டத்திலே நிறுத்தி வச்சுறாங்க அப்படிங்கிறது இது வந்து புராணத்துல உள்ளது. அப்ப இந்த சிவராத்திரி எப்படி வந்து கொண்டாடப்பட்டு இருக்கு, இது ஏன் அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து நம்ம இந்த வீடியோ மூலமா பார்க்கலாம். இப்ப மகா சிவராத்திரி அப்படின்னா அது மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி. அதாவது அமாவாசைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரக்கூடியது. மறுநாள் விடிஞ்சா அமாவாசை, அந்த நாள் தான் வந்து இரவு முழுவதும் விடிந்திருக்கணும். இப்ப இந்த மகா சிவராத்திரிக்கு ரொம்ப முக்கியத்துவமான சிவராத்திரி அப்படிங்கிறத நாம அது உள்ள உள்ள சூட்சமத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி வரும். ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி வரும்போது சதுர்த்தசி திதி அன்னைக்கு தான் சிவராத்திரி வரும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா இந்த வட்டம் வர்ற சிவராத்திரிங்கிறது உண்மையாவே அந்த காலத்துல நடந்த அந்த புராண காலத்தில் வந்த ஒரு நிகழ்வுகளை இந்த நட்சத்திரங்கள் இணைகிற காலம் இந்த சிவராத்திரி வருது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவா வந்து நான்கு கால பூஜைகளை வந்து சிவனுக்கு பண்ணுவாங்க. நாலு கால பூஜை அந்த இரவு அந்த அமாவாசை துவங்கும் போது இரவுல முதல் கால பூஜை ஒரு கோயில்ல ஏழு மணிக்கு, ஒரு கோயில்ல ஒன்பது மணிக்கு செய்வாங்க. பனிரெண்டு மணிக்கு இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை வந்து இரவு ரெண்டுல இருந்து மூணு மணிக்குள்ள, நான்காம் கால பூஜை வந்து அஞ்சுல இருந்து ஆறுக்குள்ள. இந்த காலகட்டத்துல அந்த இரவு பனிரெண்டு மணிக்கு அந்த இதை பண்ணும் பொழுது அந்த இடத்துல லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கோத்பவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பன்னிரெண்டு மணிக்கு நடக்கக்கூடிய பூஜை நடக்கும். லிங்கோத்பவர்னா யாரு அப்படின்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு பிரம்மா விஷ்ணு வந்து தான் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஆணவத்துல இருக்கும் பொழுது இவங்க ஆணவத்தை அடக்கிறதுக்காக சிவன் வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாரு. அப்ப யாரு என்னுடைய சிரசை தொடுறீங்களோ அவங்க தான் இதுல சிறந்தவங்கன்னு சொல்லும்போது பிரம்மா வந்து மேல் நோக்கி அன்னப்பறவையா மேல் நோக்கி போறாரு. இவர் வந்து வராகம் சொல்லக்கூடிய பன்றி ரூபத்துல வந்து கீழே வந்து வராகரா வந்து பாதத்தை நோக்கி போறாரு. கடைசி வரைக்கும் இரண்டு பேருமே வந்து அவருடைய சிரசை பார்க்கவே முடியல. இது வந்து புராணம். இது இந்த புராணத்துல அந்த லிங்கோத்பவர்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு இரவு பனிரெண்டு மணிக்கு அந்த இரண்டாம் கால பூஜை. இதுல இந்த எந்த பூஜையில நம்ம கலந்துக்கிறோமோ இல்லையோ, மூன்றாம் கால பூஜையை எல்லாரும் அவசியம் கலந்துக்கணும். அது அவ்வளவு முக்கியத்துவமானது. அம்பாளும் சிவனும் வந்து தன்னுடைய பாதி உடம்பை வந்து சிவனுக்கு கொடுத்த, சிவன் வந்து அம்பாளுக்கு கொடுத்ததாக அந்த மூன்றாம் கால பூஜை இருக்கு. அப்ப இன்றைக்கு வந்து நம்ம சக்தியும் சிவனும் ஒன்னா இணைஞ்சாதான் இந்த உலகமே இயங்கும். அப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி ரொம்ப முக்கியத்துவமானது. இந்த சிவராத்திரி எங்க துவங்குச்சு அப்படின்னு சொன்னா, முதன் முதலாக இந்த சிவராத்திரி வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தை தாண்டி திருப்பதிக்கு போற வழியில சுருட்டப்பள்ளி அப்படிங்கிற ஊர். அந்த சுருட்டப்பள்ளிங்கிற ஊர்ல சிவன் வந்து படுத்த நிலையில அம்மா பார்வதி மடியில படுத்திருக்கிறாரு.
அந்த படுத்த நிலையில இருக்கிற அந்த ஒரு இது வந்து எங்கேயுமே சிவனை வந்து படுத்த நிலையில பார்க்க முடியாது, அங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த ஒரு நிலையை வந்து இந்த சுருட்டப்பள்ளியில தான் முதன் முதலாக இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது துவங்கப்பட்டது. அந்த பிரதோஷத்துக்கு அப்புறம் மறுநாள் வந்து சதுர்த்தி, அன்னைக்கு தான் விடிய விடிய முழிக்கிறாங்க. அந்த திரையோதசி திதி அன்னைக்கு தான் ஆழகால விஷத்தை குடிக்கிறாரு. அவர் ரொம்ப சுயநினைவு இல்லாம போறது சதுர்த்தசி திதியில. அப்ப மறுநாள் வந்து எல்லாரும் வந்து தேவர்கள்லாம் வந்து விசாரிக்கிறாங்க, அம்மா வாசையா, அம்மா வாசையா அப்படின்னு, ஐயா எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்னு அம்பாள்கிட்ட கேட்குறாங்க. அப்ப ஒரே நாள்ல முதல்ல வந்து லிங்கோத்பவர் உருவான நாள், ரெண்டாவது வந்து அவர் வந்து அம்பாளுக்கு சரிபாதியை கொடுத்தது. இது ரெண்டுமே திருவண்ணாமலையில நடந்த சம்பவம். நேர் அண்ணாமலை, அடி அண்ணாமலைன்னு அங்கே இப்பயும் போய் பார்க்கலாம். அந்த கோயிலில் வந்து இன்னைக்கு அதுக்கு உண்டான பிரதிஷ்டைகள் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த இந்த சிவராத்திரிக்கு ஒரு முக்கியமான, இந்த வரக்கூடிய சிவராத்திரி பதினஞ்சு ரெண்டுல முக்கியமான ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள். இந்த உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் இணையக்கூடிய மாதத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அந்த அபிஜித்து அப்படிங்கிற இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் உதயமாகும். இது ஒவ்வொரு மாசமும் உதயமாகும். ஆனா இந்த வருடம் சிவராத்திரி அன்னைக்கு இந்த நட்சத்திரங்கள் இணையுது. உத்திராடம் நாலாம் பாதமும் திருவோணம் ஒன்னாம் பாதமும் இணையக்கூடிய இந்த காலம்தான் அபிஜித்து நட்சத்திரம் சொல்லக்கூடியது. இருபத்தி எட்டாவது நட்சத்திரங்கள்ல பெரும்பாலும் பிறப்புகள் இருக்காது, எந்த யாரும் பிறக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை அந்த காலத்துல ஒரு ஜீவன் பிறந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அழிவே இல்லாத ஒரு முக்தி நிலையை அடையக்கூடிய ஒரு ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு குழந்தையாத்தான் அந்த குழந்தை பிறக்கும். பெரும்பாலும் அபிஜித்து நட்சத்திரங்கள்ல பெரும்பாலும் யாரும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே பிறந்தாலும் லட்சத்துல கோடியில ஒருத்தரா தான் பிறப்பாங்க. அவங்களும் இந்த நாட்டுல இந்த பூமியில ஏதாவது ஒரு ஆன்மீக சேவையை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிறவியாத்தான் பிறப்பாங்க. அப்படிப்பட்ட காலங்கள்ல உங்களுடைய கஷ்டங்களை, நஷ்டங்களை, சிரமங்களை எல்லாத்தையும் சிவனுகிட்ட இரவு முழுவதும் முழிச்சிருந்து நான்கு கால பூஜையை நல்லா பார்த்துட்டு வந்து காலையில சூரிய உதயத்தை பார்த்துட்டு உங்க விரதத்தை முடிச்சீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி அற்புதமா இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் திருவோணம் இணைகிற இந்த நேரம் இன்னும் நீங்க எப்ப எத்தனை வருஷம் ஆனாலும் மாசி மாசத்துல இந்த நட்சத்திரம் இணைகிற வாய்ப்புகள் கிடைக்காது. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி இந்த சிவராத்திரியில முழுமையாக நீங்க தூக்கம் இல்லாம இறை சக்திய அந்த சிவனை மட்டுமே ஜபம் செய்து கொண்டே அந்த கா இரவு முழுவதும் விழித்திருந்து நான்கு கால பூஜையும் பார்த்து காலையில சூரியோதயத்தை பார்த்து வளமா இருப்புங்க, நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.